இந்த சிம்ம ராசியில பாத்தீங்கன்னா சூரியன் மட்டும்தான் ஆட்சி வேற எந்த கிரகமோ ஆட்சியோ உச்சமோ அடுத்து நீச்சமோ பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்காது எங்க சிம்ம ராசியோ அந்த இடத்துல சூரியன் மட்டும்தான் பவரா இருப்பார் அந்த சூரியனை தவிர வேற எந்த இடத்துலயும் அந்த சிம்ம ராசி என்பர்கள் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நிறைய ஒரு நன்மைகளை பெற முடியாது அந்த அளவுக்கு அந்த சூரியன் ஆதிக்கம் அப்படின்றது அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் டெய்லி ஒரு அந்த அந்த தெய்வத்துக்கு ஒரு சல்யூட் கட்டடிக்காம போக மாட்டாங்க யா எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி அந்த தெய்வத்துக்கிட்ட போய் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசிட்டு போவாங்க நான் இன்னைக்கு இந்த வேலையை செய்யப் போறேன் எனக்கு முடிச்சு கொடுக்கணும் அதுதான் உன்னுடைய வேலை அப்படின்ற மாதிரியாக அந்த தெய்வத்துக்கிட்ட சரமாரியாக பேசக்கூடிய ஒரு நபர்கள்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் யார் யாரெல்லாம் வீட்டில் இருக்கிறாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறதுக்கு தவறவே மாட்டாங்க காலையிலையும் மாலையிலேயும் அதிகப்படியாக விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு நபர்கள் நம்ம சிம்ம ராசி என்பர்கள் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அடுத்தடுத்து தேவையில்லாத பிரச்சனைகள் எந்த விதமான தவறுமே செய்யாம உங்களுக்கு சில தேவையில்லாத தொந்தரவுகளை அனுபவிச்சிருப்பீங்க இந்த செப்டம்பர் மாதம் அதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம் அதாவது நம்ம இழந்த நகைகளை எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க நிறைய பேர் அது உங்களை கைவிட்டு போறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கு வணக்கம் நேர்கிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபோர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பலன்கள் செப்டம்பர் மாத பலன்கள் செப்டம்பர் மாதம் கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் ராசியில சுக்ரன் பகவான் சிம்ம ராசியில சூரியன் கேது அடுத்து ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராகு பகவான் அடுத்து உங்களுடைய மீன ராசியில அந்த சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார் இந்த செப்டம்பர் மாதம் கிரகங்களின் பயிற்சிகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பதினான்காம் தேதி செவ்வாய் பகவான் கண்ணீர் ராசியிலிருந்து அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கிறார் அடுத்து ஒரே நாள்ல அதாவது பதினைஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்ரனும் புதனுமே பயிற்சியாகிறார் சுக்ரனாகப்பட்டவர் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் புதனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து ராசிக்கு உச்சம் பெறப்போகக்கூடிய ஒரு சுக்ரனாக மாற்றம் பெறப்போகிறார் அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் அந்த கன்னி ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் இதுதான் இந்த மாதங்களின் அதாவது செப்டம்பர் மாதத்தின் கிரக அடைவுகள் இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் அதாவது ஒவ்வொரு சில ராசி என்பர்கள் குரு பயிற்சி ஆனதுல இருந்தே எந்த ஒரு விஷயமும் நல்லது நடக்கல அடுத்து பாத்தீங்கன்னா சனி இன்னமும் தொந்தரவுகள் அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரியாக ஒவ்வொரு ராசி என்பர்களும் தன்னுடைய தேவைகள் நிறைவேறாமல் இருக்கிறாங்க அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பாக்கலாம் இந்த சேனல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் சிம்ம ராசி கால புருஷனுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்ம ராசி இந்த சிம்ம ராசியில பாத்தீங்கன்னா சூரியன் மட்டும்தான் ஆட்சி வேற எந்த கிரகமோ ஆட்சியோ உச்சமோ அடுத்து பாத்தீங்கன்னா நீச்சமோ பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்காது எங்க சிம்ம ராசியோ அந்த இடத்துல சூரியன் மட்டும்தான் பவரா இருப்பார் அந்த சூரியனை தவிர வேற எந்த இடத்துல அந்த சிம்ம ராசி என்பர்கள் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நிறைய ஒரு நன்மைகளை பெற முடியாது ஆதிக்கம் அப்படின்றது அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படி இருக்கும் போது தெய்வ அனுகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வ பலம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தான் ஏன் இந்த சிம்ம ராசி என்பர்கள் மட்டும் எத்தனை தடவை தொல் தொழில்ல வீழ்ச்சி அடைந்தாலும் அடுத்தடுத்து அந்த தொழில நோக்கியே பயணிக்கக்கூடியவர்கள் ஏன் அப்படி அவர்கள் தான் அப்படின்னா இந்த தெய்வ பலம் இவர்களுக்கு அதிகமா இருக்கு யார நம்புறாங்களோ இல்லையோ அவர்களினுடைய தெய்வத்தை அதிகமாக நம்பி ஒரு வேலையை ஆரம்பிக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் டெய்லி ஒரு அந்த அந்த தெய்வத்துக்கு ஒரு சல்யூட் அடிக்காம போக மாட்டாங்க யா எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி அந்த தெய்வத்துக்கிட்ட போய் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசிட்டு போவாங்க நான் இன்னைக்கு இந்த வேலையை செய்ய போறேன் எனக்கு முடிச்சு கொடுக்கணும் அதுதான் உன்னுடைய வேலை அப்படின்ற மாதிரியாக அந்த தெய்வத்து கிட்ட சரமாரியாக பேசக்கூடிய ஒரு நபர்கள்னா இந்த சிம்ம ராசி என்பர்கள் தான் வீட்டுல ஏதாவது ஒரு பூஜை பண்ணா உடனே இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அந்த தெய்வத்தினுடைய முழு சக்தியும் இவர்களுக்கு தான் வரும் அந்த அளவு இருக்கு இந்த சிம்ம ராசி என்பர்கள் ஒரு தெய்வ அனுகிரகம் படைத்த ஒரு ராசி என்பர்கள்னு சொல்லலாம் அந்த வீட்டுல சிம்ம ராசி குழந்தை இருக்கு அப்படின்னாலே ஒரு குலதெய்வ ஆசீர்வாதமோ ஒரு முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமோ பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தைதான் அந்த இடத்துல பிறக்கும் சில சிம்மராசி என்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அவர்களினுடைய பாட்டி தாத்தா பேரு அந்த மாதிரியாக முன்னோர்களின் பேரு இவங்களுக்கு வச்சிருப்பாங்க அந்த அளவிற்கு அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றது இந்த சிம்மராசி ராசி அதிகமாக பயன்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் முன்னோர்களின் ஆசிர்வாதம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் என்னுடைய அப்பாவே வந்து பிறந்திருக்கிறார் என்னுடைய அம்மாவே வந்து பிறந்திருக்கிறார் என்னுடைய தாத்தா தான் நீ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பழைய உறவு முறைகளை வைத்து வைத்து அழைக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க இந்த ராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அதே சமயத்துல இந்த ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர அன்பர்கள் மகம் நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரமே பாத்தீங்கன்னா அதாவது மூன்று நட்சத்திரத்தையுமே யாராலையுமே ஈடுகொடுக்க முடியாத அளவுக்கு இந்த நட்சத்திரம் மகம்ன்றது கேதுவனுடைய ஆதிக்கம் அடுத்து பூரம்ன்றது சுக்ரனுடைய ஆதிக்கம் உத்தரம்ன்றது சூரியனுடைய ஆதிக்கம் இந்த மாதிரியான இந்த மூன்று நட்சத்திரத்தையும் வின் பண்றதுக்கு அந்த குடும்பத்துல யாருமே இருக்க மாட்டாங்க தொழிலையும் யாரும் இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு மிக பெரிய அளவுக்கு ஆளுமை படைத்தவர்கள் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய சில நன்மைகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களே உங்களுக்கு சிறு ஒத்துழைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இதனால் வரைக்கும் குடும்ப ஏதோ ஒரு யாராவது ஏதாவது மருந்து வச்சுட்டாங்களா இல்ல செய்வினை வச்சுட்டாங்களா நினைக்கக்கூடிய அளவிற்கு தான் அந்த குடும்பம் இருந்தது ஒரு இருள் அடைந்து எந்த விதத்துலயும் ஒரு ஒரு சுபிக்ஷமா இல்லாம ஒரு லட்சுமி கடாட்சமா இல்லாம ஏதோ ஒரு எதையோ இழந்த மாதிரியே இருப்பீங்க ஆனா வீட்டுல வருமானம் வந்திருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கும் எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கும் ஆனாலும் ஏதோ ஒரு மனக்கவலை உங்களை பிடிச்சு ஆட்கொண்டு அந்த இடத்துல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தந்து வந்துட்டே இருக்கும் இது இந்த செப்டம்பர் மாதம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் யார் யாரெல்லாம் வீட்டுல இருக்கிறாங்களோ அவங்க பாத்தீங்கன்னா விளக்கு ஏத்துறதுக்கு தவறவே மாட்டாங்க காலையிலயும் மாலையிலயும் அதிகப்படியாக விளக்கு ஏத்தக்கூடிய ஒரு நபர்கள் நம்ம சிம்ம ராசி அன்பர்கள் தான் வீட்டுல பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி முதல்ல எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு விளக்கு ஏத்திரணும் அப்படின்ற ஒரு முறைப்படி இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசி என்பர்கள் கடந்த ஒரு ஒரு மூன்று மாத காலமாக அந்த விஷயங்கள்லாம் நிறைய ஒரு தவறுகள் நடந்துகிட்டே இருக்கு சரியா வீட்டுல விளக்கு ஏற்ற முடியாது எப்போதுமே வீட ஒரு மூடி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கும் இதுவே உங்களுக்கு ஒரு மன சஞ்சலத்தை கொடுத்துட்டு இருக்கும் ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு நமக்கு சாதாரணமாக தானே எல்லாமே நடக்கணும் ஆனா இந்த மாதிரியாக ஒரு எதிர்மறையா நடந்துட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியா இருக்கும் வேலை போகின்ற இடத்துலயும் சில தேவையில்ல தொந்தரவுகளை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஒரு மனக்குழப்பம் உங்களால வேலையில கான்சென்ட்ரேஷனோட செய்ய முடியாத ஒரு அடுத்து பாத்தீங்கன்னா எப்போதுமே உயர் அதிகாரிகளுக்கு ஒரு ரைட் ஹேண்டா ஒரு என்பர்கள் மாத காலத்துல பாத்தீங்கன்னா அந்த உயர் அதிகாரிகளே உங்களை ஒரு குற்றம் சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வேலையில நிறைய ஒரு தவறுகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டைம் ஆகலாம் இருக்கும் கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன் எல்லாம் உங்களுக்கு தவறி போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இப்படி இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அடுத்தடுத்து தேவையில்லாத பிரச்சனைகள் எந்த விதமான தவறுமே செய்யாம உங்களுக்கு சில தேவையில்லாத தொந்தரவுகளை அனுபவிச்சிருப்பீங்க இந்த செப்டம்பர் மாதம் எல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு தேவையான பதவி உயர்வுகள் அடுத்து பாத்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு ஒரு நம்பிக்கை தன்மை பெறது இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குடும்பத்துல இருக்கிற நபர்களோடு ஒரு சுமூகமான ஒரு உறவு அப்படின்றது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல முழுமையாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய ஒரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு யோகமான காலகட்டங்கள் அதற்குண்டான ஒரு ஆஹ் விஷயங்கள் எல்லாம் நீங்க முயற்சி எடுத்து செய்யக்கூடிய ஒரு நேரம் அதாவது பல மாதங்களாக நீங்க பிளான் போட்டிருப்பீங்க சிங்கப்பூருக்கோ மலேசியாக்கோ போகணும் அப்படின்ற மாதிரியாக அந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடிய முயற்சிகள்ல நிறைய தடைகள் வந்திருக்கும் இந்த மாதம் அதற்குண்டான ஒரு சில ஆஹ் ப்ராசஸ் எல்லாம் பண்றதுக்கு ஒரு நேரமாக இருக்கும் நிறைய மகம் நட்சத்திர அன்பர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு தேவையான அந்த ஐடி ஒர்க்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிகமாக நகை ஆபரணங்கள் சேர்க்கை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது நீங்க அந்த இழந்த நகைகளை எண்ணி எண்ணி அதாவது நம்ம இழந்த நகைகளை எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க நிறைய பேர் அது உங்களை கைவிட்டு போ குழந்தைகள்லாம் வாய்ப்புகள் எல்லாம் இருந்திருக்கு அதை எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும் அடுத்து உத்ராடம் நட்சத்திர அன்பர்கள் தொழில்ல நல்ல ஒரு தீவிரமான ஒரு வாய்ப்புகளை தேடி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம் எப்படியாவது நம்ம தொழில்ல நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சாரி உத்ராடம் நட்சத்திரம் அன்பர்கள் கிடையாது உத்தரம் நட்சத்திர அன்பர்கள் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த தொழில் வாய்ப்பு தேடி அதிகமாக பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக நிலவரப்படி பலன்களை கணிச்சு சில விஷயங்கள் உங்களுடைய நடந்திருக்கு பதிவு பண்ணலாம் ஏன்னா சில சிம்ம ராசி என்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய சில நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது ஏன் நடக்காது அப்படின்னா அவர்களினுடைய தசா புத்திகள் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் போது அந்த கோச்சார மின்சார கிரகங்களின் தாக்கங்கள் ரொம்ப குறைவா தான் இருக்கும் நம்ம என்னதான் சில விஷயங்கள்ல உங்களுக்கு வேலையே கிடைக்காது அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு போன உடனே வேலை கிடைச்சிரும் அதெல்லாம் அந்த தசா புத்திகள் நன்றாக இருக்கும் போது அந்த மாதிரியான மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ நன்றி வணக்கம்